ஃப்ரெண்ட்ஸ், இது Vasantham Kozhipannai. ஸோ உங்கள்கிட்ட இதுக்கு முன்னாடி சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஸோ இப்போ தான் எனக்கு டைம் கிடச்சிது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து புதுசாக கூண்டு அடித்தோம். ஸோ இதுதான் அந்த புது கூண்டு. கீழே பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 4க்கு 3, சரிங்களா? இப்போ வந்து 4 அடி ஹைட்டு, 3 அடி அகலம் வரும். ஸோ இதுதான் நாங்கள் புதுசாக அடித்த கூண்டு. இதில் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 5 கம்பார்ட்மெண்ட் வரும். நமக்கு 5 கம்பார்ட்மெண்ட் பாருங்கள். 1, 2, 3, 3, 4, 5 கம்பார்ட்மெண்ட் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து எக்கு வந்து இது பண்ணுறதுக்கு விட்றதுக்கு. மேலே பார்த்தீங்கன்னா 2 கூண்டு அடிச்சிருக்கேன். ஸோ அதெல்லாம் அதை ரெண்டாக பிரித்து பாதியாக இந்த கோழியும் கோழி குஞ்சுங்களும் உள்ளே வச்சுக்கிறதுக்காக. இப்போதைக்கு இன்னும் கோழி குஞ்சு ரெடி ஆகலைங்கிறதால அடை வைக்கிறத இங்கேயே மேலேயே வச்சுருக்கேன். 2 கோழி அவையத்தில் உட்காந்துருக்கு பாருங்க. இதுதான் புதுசாக அடித்த கூண்டு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கா? பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இது நமக்கு டோட்டலாக பட்ஜெட் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 6000 ரூபா, 6500 ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே சேர்த்து, லேபரு, வலை எல்லாமே சேர்த்து. ஸோ நமக்கு வந்து ஹார்ட்வேர் வந்து தெரிஞ்சங்கிறதால அவர் வந்து நல்ல ஒரு கம்மியான ரேட்டு கொடுத்தாங்க. அதே மாதிரி மரவாடியில் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறதால அவங்களும் நல்லா ரீப்பரு இதெல்லாம் கொடுத்தாங்க. மேலே வந்து நான் இது போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நார்மலாக அந்த சரிவலாக தண்ணி ஊற்றுற மாதிரி போடுவாங்க. இந்த கூண்டை நான் உள்ள ஷெட்டுக்குள்ளே வச்சு யூஸ் பண்ணுறதால நான் மேலே எதுக்கு அந்த மாதிரி சரிவலாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே நான் தகடு போட்டு அடிச்சிட்டேன். கீழே பார்த்தீங்கன்னா கம்பி கிடையாது, கீழே வந்து இது கொடுத்துருக்கேன். கீழேயும் அந்த தகடு கொடுத்து அடிச்சிட்டேன். அது இந்த கோழி குஞ்சுங்க நிற்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். என்ன கோழி குஞ்சுங்க ஒரு 20 நாள் உள்ளே வச்சுருப்போம், அதுக்கப்புறம் வெளியில் திறந்து விட்ருவோம். கீழே பார்த்தீங்கன்னா டபுள் கேஜ் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், ஒரு பெரிய கம்பி போட்டிருப்போம், அதாவது அரைக்கு அரை போட்டிருப்போம். அதுக்கப்புறம் சின்ன கம்பி போட்டிருப்போம் பாருங்கள். இது ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து நம்ம சின்ன கம்பி போட்டோம். சின்ன கம்பி போட்டதில் என்ன பிரச்சனை ஆச்சுன்னா வந்து பாருங்கள் கத்திக்கிட்டே இருக்குது. சின்ன கம்பி போட்டதில் என்ன பிரச்சனை ஆச்சுன்னா துரு பிடிச்சி ஓட்டை விழ ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் இந்த வாட்டி அந்த தப்பு நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 2 கேஜி போட்டிருக்கேன். முதல்ல மேலே வந்து இது போட்டிருக்கேன். கீழே வந்து நம்ம பெரிய கம்பியும் மேலே வந்து சின்ன கம்பியும் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள். அதே மாதிரி இதில் தகடு வந்து சும்மா அப்படியே அடிக்கலை ஃப்ரெண்ட்ஸ். கீழே கம்பி கொடுத்துட்டு அதுக்கு மேலே தான் வந்து அந்த தகரத்தை அடிச்சிருக்கேன். இந்த தகரம் வந்து ஜிஏ தகரம், துரு பிடிக்காது. நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து சாலிடாக வரும். நீங்கள் இன்டோரில் யூஸ் பண்ணுறதால உங்களுக்கு இன்னும் நல்லா லைஃப் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஹார்ட்வேர் ஷாப்பில் அவர் சொன்னார். ஸோ இதை வச்சு தான் நாங்கள் அடிச்சிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பாருங்கள், தாழ்பால்லாம் வச்சாச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முட்டை விட்றதுக்கும் இப்போதைக்கு நான் கோழிங்களும் குஞ்சுங்களும் உள்ளே அடைச்சிருக்கேன். இன்னும் ரெடி ஆகலை முட்டை விடுறதுக்கு. ஒன்றே ஒன்று மட்டும்தான் அடையில் வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், அவையத்தில் உட்காந்துருக்கு. அது ஒன்று பாருங்கள். இது ஒரு கூண்டு. நம்ம கீழே வந்து எச்சம் விழுது, கூட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கிறதுனால தான் அந்த பலகையை போட்டு பேப்பர் போட்டிருக்கேன். அந்த பேப்பரை எடுத்துட்டோம்னா அது அந்த எச்சம் அப்படியே சுத்தமாகிடும். பாருங்கள், நீங்கள் வேணால் ஒன்று பண்ணலாம். அந்த மாதிரி கூண்டு அடிச்சிங்கன்னா கம்பி கீழே வந்து பேப்பர் போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் அந்த எச்சத்தெல்லாம் வெளில எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஹாய் ஹாய், என்ன பண்ணுற? ஆ என்ன பண்ணுற? இங்கே பாருங்க, தலைவர் கொத்துறாரு. ஏய் ஏய் என்ன ஏய் ஏய், ஒழுங்காக முட்டையெல்லாம் பொரிச்சிடணும், புரியுதா? ம் ஹாய். 10 முட்டை வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சு 6ஆம் தேதி பொறிக்கணும்னு நினைக்கிறேன். 6ஆம் தேதி கம்ப்ளீட் ஆகும் 21 டேஸு. பார்ப்போம். ஜாலியாக இருக்கேன். இதில் என்ன பிரச்சனைனா, குளிர்காலத்தில் நம்ம சைடில் துணி இல்லாட்டி ஏதாச்சும் தொங்க விடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அப்போ தான் அதுங்களுக்கு குளிர் அடிக்காமல் இருக்கும். வெய்ய காலத்தில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஏன்னா சுற்றி கம்பி போட்டிருக்கிறதால நம்ம அந்த மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் அந்த மாதிரி கூண்டு அடிச்சிங்கன்னா என்கிட்ட கேளுங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். உங்களுக்கு கூண்டு உங்கள் வீட்டில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது Vasantham Kozhipannai. எங்கள்கிட்ட சிக்ஸு, கோழிங்க, முட்டைங்க எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஒரிஜினல் நாட்டுக்கோழி, நாம் வந்து இயற்கை முறையிலே வளர்க்குறோம். நம்ம அந்த இதெல்லாம் கொடுக்கறது கிடையாது, நார்மலாகவே பொரிக்கிறது தான். பார்த்துங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vasantham Tamil, Vasantham Kozhipannai, சிதம்பரங்க. உங்களுக்கு ஏதாச்சும் வேணுன்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம காண்டாக்ட் நம்பரு 9150382384. சிதம்பரத்துக்கிட்ட இருக்குங்க. உங்களுக்கு கோழி குஞ்சு, கோழி முட்டை, கோழி எது வேணாலும் எங்கள்கிட்ட இருக்குது. ஆனால் இப்போதைக்கு சேவல் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சேவல் நான் வந்து இதுக்கு தான் வச்சுருக்கேன். ஸோ நாட்டுக்கோழிங்க, பொட்டை கோழிங்க, அப்புறம் குஞ்சுங்க, அப்புறம் முட்டைங்க கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சேவல் இல்லை, அதனால் நீங்கள் வாங்கிக்கலாம். குஞ்சுங்க வந்து 3 வெரைட்டியில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் நம்மள்கிட்ட. 55, 60 நாள், 30 நாள், அப்புறம் 1 வீக், 1 டே சிக்ஸ் கூட கொடுக்கலாம். அந்த மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கேட்டு வாங்கிக்கிங்க. இதோ இருக்காருங்க, இவர் ரொம்ப கோவக்காரு. கையை விட்டோம்னா உடனே கொத்துவார். இவங்க தான் புதுசாக முட்டை விட ஆரம்பிச்சிருக்காங்க. உள்ளே போகிறாங்க பாருங்கள். இந்த பாருங்கள், இப்போ 2 நாளாக முட்டை விட்டுட்ருக்காங்க. கோழி பார்த்தா சின்னதாக இருக்குது, முட்டை பெருசாக இருக்குங்க. எங்கே இந்த பாருங்கள், இவர் தான் இந்த கீழே உட்காந்துருக்காரு. இந்த இடம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. மேலே கூண்டில் போய் விட மாட்டார். பிடிச்சி அடைச்சி விட்டேன். நேற்று அடைச்சேன், இன்றைக்கி அடைச்சேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க வாங்க, உள்ளே போங்க உள்ளே போங்க. இங்கே தான் இப்போ உள்ளே போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
Thank you friends, இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலியில் யாராச்சும் கோழி வளர்க்குறாங்க அந்த மாதிரி இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி கூண்டு சம்மந்தமாக ஏதாச்சும் டீட்டெயில் வேணால் கமெண்டில் கேளுங்க. ஃபோன் பண்ணி கூட கேட்கலாம், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.